அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. அடுத்தடுத்த அப்டேட் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். ஆப்ரேஷன் சிந்தூர் இரண்டாவது நாள். இரண்டாவது நாளில் இந்தியா ஒரு சில சம்பவம் செய்திருக்காங்க. லாகூர் விமான நிலையம் என்ன ஆனது? நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உள்ளே யாரும் வர வேணான்னு சொல்லிட்டாங்க. நேற்று ஏதோ சைனானுடைய வான் தடுப்பு சாதனங்கள் பெருசாக பயங்கரமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி யாரோ என்ன பண்ணிட்டாங்க, மர்ம நபர்கள் பண்ணாங்களா இல்லை ட்ரோன் மூலியமாக தாக்கல் நடத்தாங்களான்னு முழுமையான விளக்கங்கள் வரல. அங்கே ஒரு சம்பவம். மூன்றாவது ஒரு உறுதிப்படுத்த தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சாபை நோக்கி ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் முயற்சி செஞ்சுருக்காங்க, அது இந்தியா சுட்டு வீழ்த்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல அதிரடி சம்பவங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னெல்லாம் அதிரடி திருப்பங்கள் நிகழ்ந்திருக்கிறது, இனி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்கும், பல அதிர்ச்சி தகவல்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் வாங்க நம்ம ரொம்ப அதிர்ச்சியாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, எங்கள் பாட்டிலாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இந்த கட்டை உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த ஒரு சம்பவத்தை பார்க்கவே கூடாது, இதை ஒரு செய்தியை காதில் கேட்கவே கூடாது அப்படின்லாம் இருப்பாங்கல்ல. அந்த மாதிரியான செய்தி நேற்று ஒன்று வந்தது. யார் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் குட் பாய்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, ஏன்பா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க, கொஞ்சம் அமைதியாக போங்கப்பா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நேற்றே சொன்னாங்க. அதே ஒரு அதிர்ச்சி செய்தி தான். அதை கூட ஏற்றுக்க முடியுது நம்மளால். இன்றைக்கி ஜெலன்ஸ்கி சொன்னது தான் மிக பயங்கரமான வசனம். பாருங்கப்பா, நீங்களே பாருங்க, இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதியை கடைபிடிக்குமாறு உக்ரைன் வேண்டுகோள். தெற்காசியாவில் அமைதியை உறுதி செய்வதற்கு எப்போதும் உதவ தயார் என்று அறிவிப்பு. பாத்தியாப்பா, நம்ம நாட்டுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த கூட வர தயாரான்றாரு. அவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் விட்டுட்டு எனக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதி வந்தால் போதும், நான் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. பத்தியா, அடடடடட, இதை தான் நான் என்ன ஒரு செய்தியை நான் வந்து கேட்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அந்த ஒரு செய்தியை நம்ம காதில் வந்துருச்சு. சரி வேணாம், நம்ம சீரியஸான செய்தி போகும்போது இது மாதிரிலாம் சொன்னால் நிறைய பேர் டென்ஷன் ஆகிடுவீங்க. அதனால தான் நான் சொல்லாமா வேண்டாமான்னு எனக்கு பல கட்ட மனநிலை. இதை யோசனை பண்ணுறதுன்னு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. எனக்கு டிலேவாக போட்டது காரணமும் அதுதான். அந்த யோசனையிலே இருந்துட்டு தான் இப்போ முக்கியமான செய்தி வர. முதல் செய்திங்க, இந்த காலையிலே உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன், மறுபடியும் காட்டுறேன். இது அமிர்த்சர், குறிப்பாக பஞ்சாபில் பொற்கோயிலை நோக்கி தாக்கல் நடத்துறதுக்கு பெரிய திட்டமிட்டாங்க. ஒரு நைட்டு கரெக்டாக விடிய காலையில் ஒரு ஒன்று முப்பதுலேருந்து ஒரு ரெண்டு மணிக்கு இந்த வீடியோ பதிவு போட்டிருந்தாங்க. ஒன்று போர் பயிற்சிகள் அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்தியா போர் பயிற்சிகள் மேற்கொள்கிற மாதிரி இருந்தால் இரவு நேரத்தில் ஒன்று முப்பதுலேருந்து ஒரு ரெண்டு மணிக்கு அந்த நேரத்தில் போர் பயிற்சிகள் மேற்கொள்ளலை, அதுக்கு முன்னாடி தான் மேற்கொண்டாங்க. ஆனால் ஒரு சில வீடியோ பதிவுலாம் அந்த நைட் டைமிங்கோடு வரும்போது வெரிஃபை பண்ண முடியுது. திடீர்னு நம்முடைய எஸ்ஐஎம் வான் தடுப்பு சாதனங்கள் ஆக்டிவாக இருந்திருக்கு, போய் தாக்கல் நிகழ்த்திருக்கிறது. ஆனால் இது வரைக்கும் எந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, ரிபப்ளிக் டிவி தான் என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பஞ்சாப்பை நோக்கி முயற்சி செஞ்சுருக்காங்க, அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது நம்முடைய வான் தடுப்பு சாதனங்கள். அது இன்னும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடா இல்லை நம்மளுடைய எஸ்ஏஎம்மான்னு தெரியல, இன்னும் முழுமையாக விளக்கங்கள் கொடுக்கல. பட் ஒரு சில அந்த வெடித்து சிதறிய பாகங்கள் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சில மிஸ்லீடு பண்ணுற மாதிரி யார் பாகிஸ்தான்காரங்க, பாகிஸ்தானோட ஊடகம்லாம் வேற ஒரு ஃபோட்டோலாம் எடுத்து போட்டு அவ்வளோதான், குலுங்கியது பஞ்சாப், அதிர்ந்தது இந்தியா, முடங்கியது மக்கள், அது மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. டாப்பிக்கு நம்மளுக்கே டஃப்பு கொடுப்பாங்க போல் அவங்க, அந்த அளவுக்குலாம் போட்டிருந்தாங்க. பட் என்னென்னா பார்க்க முடியுது, அது மிஸ்லீடிங் பண்ணுறாங்க, அது ஃபேக் அப்படின்னு தெரியுது. கூடிய விரைவில் இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு ஈவினிங்குள்ளே கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன்னா இது கா விடிய காலையிலே வந்தது, தாக்கல் நடத்துனாங்கன்ற மாதிரி. இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, ஆக்சுவலாக லாகூர் விமான நிலையத்தில் என்ன நடந்தது அப்படின்னா, லவுடு எக்ஸ்ப்ளோஷர் நல்லாவே டமார் டுமீர் டமார் அப்படின்னு எக்ஸ்ப்ளோஷன் நல்லாவே கேட்டது. வெளியே இருக்கிற மக்கள் பார்க்குறாங்க, நிறைய கரும்புகைகள் வருது. சரி, அவங்க மீடியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைப்பா, உழவு பார்க்க ரெண்டு வந்தது, அதை சுட்டு வீழ்த்திட்டோம், அவ்வளோதான், சும்மா தூசு தான், தட்டி போங்க போங்க எல்லாம் வேலையை பாருங்க அப்படின்ட்டு அந்த லாகூர் விமான நிலையத்தை நாற்பத்தி எட்டு மணி நேரம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உள்ளே யாரும் மக்கள் அலோவ் பண்ணல, கேமராமேன் யாருமே அலோவ் பண்ணல, இவங்க ஃபயர் ஃபைட்டர்ஸ் மட்டும் உள்ளே அனுப்பியிருக்காங்க. சரி, ஃபைனலாக என்ன சொன்னாங்கன்னா, அந்த சு அந்த உழவு வேலை பார்க்கக்கூடிய ட்ரோன் யார் தெரியுமா, இந்தியா அனுப்புன ட்ரோன்றாங்க. அதை விட புகைப்படங்களோட கம்பேர் பண்ணது, வீடியோ பதிவோட கம்பேர் பண்ணும்போது என்னன்னா வந்து ஹரூப் வகை ட்ரோன்றாங்க, ஹரூப் சூசைட் you யூஏஇன்னு சொல்லுவாங்க. இது அதானி நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேலுக்கிட்ட ஒப்பந்தம் போட்டு இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இஸ்ரேலோட மேற்பார்வையில் ஏதாவது சேல்ஸ் பண்ணணும் செய்யணும்னா அவங்க தான் ஒப்புதல் கொடுப்பாங்க. பட் இது இஸ்ரேலின் உதவியில் செஞ்சுருப்பாங்களான்ற மாதிரி பாகிஸ்தான் இன்னொரு கோணத்தில் பார்க்குறாங்க. இன்னும் ஒரு சில செய்திகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் களத்தில் இறங்கிட்டாங்க, இப்பயே உளவு வேலை பார்ப்பதற்கும் தாக்கல் நடத்துவதற்கும் அனுப்பிட்டு இருக்காங்கன்ற செய்தியை பரபரப்பாக போட்டுட்டு இருக்காங்க. ஐயோ இஸ்ரேல் வந்துட்டா என்ன மோசமாயிடுமே அப்படின்ற ஒரு பதற்றம். ஏன்னா நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல் பாகிஸ்தானுடைய ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நெதன்யாகு அவர்கள் கொடுத்த ஐடியாவில் தான் இந்த அளவுக்கு பண்ணுறாங்க. ஏன்னா மசூதி அட்டாக் பண்ணுறது, மீதியெல்லாம் அட்டாக் பண்ணுறதெல்லாம் அது இஸ்ரேலினுடைய ஸ்டைலு, இவங்க இப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நேற்று குற்றச்சாட்டு ஒன்று சொல்லியிருந்தாங்க. இன்று என்ன பண்ணுறாங்க, உறுதி பண்ணுறாங்க, இந்த ட்ரோனை வைத்து, குறிப்பாக இஸ்ரேல் அனுப்பின ட்ரோனை வைத்து வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியா அப்படின்ற மாதிரிலாம் பாகிஸ்தான் ஒரு பக்கம் கதையிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், லாகூருக்கு போகக்கூடிய முக்கிய விமானங்கள் அனைத்துமே நிறுத்திட்டாங்க. நாற்பத்தி எட்டு நேரம் மணி நேரம் தடுத்து நிறுத்திட்டாங்க. அப்போ அவங்க இந்தியா இந்தியானுடைய ட்ரோன் தான் இதுக்கு முக்கிய காரணம், தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வால்டோன் ஏர்போர்ட் அப்படி இருக்கு இல்லையா, அந்த வால்டோன் ஏர்போர்ட்டில் ஒரு தனி ஸ்பேஸே ஒதுக்கிடுவாங்க மிலிட்ரிக்குன்னு, ஆயுதங்களை கொண்டு போகிறதுக்கு அந்த மாதிரி. ஆக்சுவலாக அந்த ட்ரோன் விழுந்து வெடித்தது, தாக்கல் நடத்தினது எல்லாமே எங்கே அப்படின்னா அந்த மிலிட்டரி நிலைகள் இருக்கக்கூடிய இடம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் இன்னும் எந்த அளவுக்கு உண்மையை சொல்லுவாங்கன்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மூன்றாவது மிகப்பெரிய ஒரு சம்பவங்க, இந்த எஸ்கியூ சிக்ஸ்டீன் பேட்டரின்னு சொல்லுவாங்க. யாருது? சீனாவது. ஏற்கனவே நேற்று வந்து அதை கொஞ்சம் கலை ஊற்றிட்டு இருக்காங்க. ஆனால் சீனா பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க, ஏன்னா இந்தியா எவ்வளோ தாக்குதல் உள்ள நடத்தியும் ஒன்று கூட அதை இடைமறித்து தாக்கல் நடத்தலையே அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்தியானுடைய ட்ரோன் தாக்கல் நடத்தினதா இல்லை யாரோ அன்னோன் பர்சன் பண்ணாங்களா என்னன்னே தெரியல. அந்த இடத்துல வெடிச்சு சிதறி இருக்கிறது. காலையிலேருந்து புகைப்படம் பரவிட்டு இருக்கு, யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது அன்வெரிஃபைடு தான், இன்னும் கன்ஃபார்மாக வரல. அது அவங்க சொல்றாங்களா என்னன்றதை பார்க்கலாம். பட் மர்ம நபர்கள், மறு வைத்த நபர்கள் அங்கிருந்து போட்டோ எடுத்து அனுப்பிவிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் சம்பவம், அங்கே யாரோ வான் தடுப்பு சாதனங்களை சம்பவத்தை செஞ்சு விட்டுட்டாங்க, இது மாதிரி ரெண்டு இடத்துல இருந்திருக்கு, அந்த இரண்டு இடத்துலையும் வந்து முடிச்சிட்டாங்க கதையை அப்படின்னு போட்டிருக்காங்க. வெதர் இது கன்ஃபார்ம்டான்னு நம்ம பார்க்கலாம். அதாவது இப்போ பாகிஸ்தான் கொடுத்த அறிக்கையை பார்த்தோம்னா நம்மளுக்கு கன்ஃபார்ம்டாக தான் தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு ட்ரோனாங்க இந்தியா எல்லை பகுதியிலிருந்து வந்துட்டே இருக்கு, நாங்களும் சுட்டுட்டே இருக்கோம், அது சலிக்காமல் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முன்ன டவுட்டாக இருந்தது கொஞ்சம் லைட்டாக கிளியராக இருக்குது. அப்போ இருபத்தி நாலு ட்ரோன் வந்திருக்குன்னா உள்ளுக்குள்ளே அப்போ ஏதோ சம்பவம் மர்மமான முறையில் பண்ணுறாங்கன்னு தெரியுது. அது எப்போ வெளியிட போகிறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம. ஏன்னா அதை நோக்கி தான் நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. அதையும் நான் முழுமையாக உங்களுக்கு விளக்க போகிறேன். அடுத்த நான்காவது சம்பவம், இந்த பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி, இதனுடைய வீடியோ பதிவை நான் இதில் ஷேர் பண்ண முடியாதனால உங்களுக்கு டெலகிராமில் போட்டிருந்தேன். அந்த இதை பார்த்தோம் அப்படின்னா இந்த பாகிஸ்தானுடைய இராணுவம் ஒரு வெஹிக்கிள் ஒரு பதிமூணு பேர் அப்படியே போகிறாங்க. இங்கேருந்து ஒரே அட்டாக், அந்த வெஹிக்கிளே வெடித்து சிதறிடுச்சு. அதில் இருக்கிறவங்க ஒருத்தர் கூட உயிரோடு இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை, கம்ப்ளீட்டாக இறந்து போயிட்டாங்க. இது இல்லாமல் நேற்று கூட ஒரு கிளைம் பண்ணியிருந்தாங்க, ஒரு தேடுதல் வேட்டையில் ஒரு எட்டு பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் அங்கங்கே போனாங்க. அந்த எட்டு பேர்த்தையும் வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஸோ பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தனது வேலையை கச்சிதமாக குறிப்பாக பாகிஸ்தான் இராணுவத்துக்கு பெரிய அளவுக்கான ட்ரபிளை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் மற்றொரு செய்தி, பொய் செய்தி தொடர்ந்து உலா வந்துட்டு தான் இருக்குது. ஒரு நூற்றி அறுபது கிலோமீட்டர் எல்லை பகுதியில், நமக்கும் பாகிஸ்தானோட எல்லை பகுதியிலும் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் சும்மா அப்படியே விமானத்திலே சண்டை போட்டுக்குதான், டாக்டர் டாக்டர் இப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் சண்டை போட்டுக்குதுன்ற மாதிரி வீடியோ கேம்ஸாக வெளியிட்டு போட்டிருந்தாங்க. பட் அந்த நியூஸ் வந்து உண்மை இல்லை. இது பாகிஸ்தான் முப்பத்தி ஒரு பொதுமக்கள், அப்பாவி மக்கள் இறந்து போனாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு காட்டுற பாருங்க. அந்த முப்பத்தி ஒன்றில் குறிப்பாக மசூத் அசானுடைய ரிலேட்டிவ்ஸ் பதிமூணு பேர் அதை நேற்றே அடக்கம் பண்ணிட்டாங்க. மீதி மற்ற இடத்துலலாம் ஒரு பதினஞ்சு அப்படின்னு சேர்த்திக்கலாம். பட் இங்கே புதுசாக ஒரு வீடியோ பதிவு வந்திருக்கு. இதில் குறைஞ்சது ஒரு நாற்பது ஐம்பது ஆம்புலன்ஸ் இருக்கும் போல். ஆனால் இவங்க சொல்கிற கவுண்டிங்கும் இங்கே வர்றதுக்கும் எங்கேயோ இடிக்குது, இது டவுட்டாக இருக்கு ஒன்று. இன்னொரு வீடியோ பதிவு கூட பாருங்கள். இந்த மர்ட்ரிக் அப்படின்ற ஒரு பகுதியில் நம்ம நடத்திய தாக்குதலில் முழு பதிவு கிடைச்சிருக்கு. ஒரு நீண்ட நேர பதிவு தான் அது. எங்கெங்கே இருக்குது என்னென்னன்றதை ஒரு கிளியர் டீட்டெயில், இதில் எவ்வளோ பேர் இறந்துருப்பாங்கன்றதையும் நம்மளால் பார்க்க முடியுது. பாகிஸ்தானை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக ஒரு ஊடகம் ஒன்று போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக நம்ம தாக்கல் நடத்தினது ஒன்று முப்பதா, அப்போ பாகிஸ்தானுடைய இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் அவங்க டீம் வந்து இங்கெல்லாம் ஃபேஸ்புக்கில் என்ன ஃபேஸ்புக்கில் இந்த ட்விட்டர்லாம் ஒரு அவங்க அந்த கட்சி சார்பாக ஒரு IT wing வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பாகிஸ்தானோட IT wing அவர் என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு மணிக்கெல்லாம் உக்காந்து எல்லாம் சேகரித்து வெடிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்தியா ரா இராணுவ வீரர்களையும் கைது பண்ணிட்டோம், அது இல்லாமல் நம்ம போர் விமானத்தையும் சுட்டு வீழ்த்திட்டோம்னு ஒரு செய்தியை பரப்பி விட, அதை தான் நம்பி நாடாளுமன்றத்தில் பேசினாங்க. இதுக்குன்னே ஒரு டீம் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. அதுக்குன்னு இந்த வரைபடங்கள் புகைப்படங்கள்லாம் வெளியிடுறது கூட ரெண்டாயிரத்தி பதினேழுல சுட்டு வீழ்த்தப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த அந்த புகைப்படங்கள்லாம் எடுத்து இப்போது நடந்த மாதிரியே வந்து பர பரப்புறாங்க. யார் நம்புறாங்களோ இல்லையோ, சீனாவில் பார்த்தோன்னா நீங்கள் டிக்டாக்லேருந்து ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம நாட்டோட போர் விமானம் ஜேஎஃப் டென்னாக இருக்கட்டும், மற்ற இன்னும் ரெண்டு மூணு விமானங்கள்லாம் சேர்ந்து அங்கே வந்து வச்சு செஞ்சுட்டாங்க, சாதிச்சுட்டோம் நம்ம, இதை விட வேறு என்ன இருக்குது, அவ்வளோதான். அப்போ பாகிஸ்தானே அப்படின்னா நம்மளாம் உள்ள நுழைஞ்சா இந்தியா அவ்வளோதான் போல அப்படின்ற மாதிரி சீனா தரப்புல கேக்கை வெட்டி கொண்டாடிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ பாகிஸ்தான் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, சீனா தரப்புல கொண்டாடுறாங்க. இன்னொரு இந்தியாவுக்கு ரொம்ப சிக்கலான ஒரு நேரம் என்ன தெரியுங்களா? மிகப்பெரிய ஒரு சிக்கலான நேரம். இந்த ஒரு அறிக்கையை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து Al Qaeda in Indian subcontinent A Q I S என்ன ஒரு இஷ்யூ கொடுத்துருக்காங்கன்னா, இந்த இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்ட்டுக்கு நாங்கள் பாகிஸ்தானுக்கு முழு சப்போர்ட் பண்ண போகிறோம், இனிதான் இருக்க போது இந்தியாவுக்கு ஆட்டம் அப்படின்னு அல் கொய்தா தனது சபதத்தை வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க. என்ன ஆக போதோ தெரியல, அல் கொய்தா எங்கேருந்து ஓடி வருவாங்களோ தெரியல. அதனால் கொஞ்சம் உஷாராகுவது நல்லது. பாகிஸ்தான் இராணுவத்தை கூட சிரிச்சுட்டு போயிடலாம். சரி போங்கப்பா, ஏதோ நீங்கள் பாவம் அடுத்து எலெக்ஷனுக்கு வரணும் இல்லை ஜெயிக்கணுன்றதுக்காக ஏதோ ஒன்று பேசுகிறீங்க, எல்லா நாட்டிலையும் இதே தான் பிரச்சனை, இங்கே இருந்தாலும் சரி பாகிஸ்தானில் இருந்தாலும் சரி அதே பிரச்சனை கூட நம்ம நம்பி போயிடலாம். ஆனால் அல் கொய்தா வந்து தீவிரவாதிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம உள்ளுக்குள்ளே வேலை செய்கிறவங்களா துரோகிகள் இவங்களாம் உள்ளுக்குள்ளே வேலை செஞ்சு நாங்கள் இனி எங்களோட வேலையை பார்க்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எல்லா மாநில முதல்வர்கள் டிஜிபி எல்லாம் கூப்பிட்டு ஒரு விழாவரியான ஊடுருவல் இருக்கிற மாதிரி தெரியுது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து எல்லை பகுதியில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சாப் ராஜஸ்தான் எல்லை பகுதியில் ட்ரோன் தடுப்பு நிலைகள், ட்ரோன் தடுப்பு அமைப்புகளை உருவாக்கியிருக்கிறாங்க. ஒரு ஆயிரத்தி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீள எல்லைக்கு முழுமையாக பாதுகாக்கிறாங்க. ஏன்னா மேபி வெள்ளிக்கிழமை இன்று இரவு தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் எழுபது பர்சன்ட் தென்படுகிறது. இன்னும் உங்களுக்கு அடுத்த வீடியோ பதிவில் நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். அதனால தான் இப்போ எல்லை பகுதியை முழுமையாக க்ளோஸ் பண்ணிட்டு இந்தியா யாராவது சந்தேகப்படக்கூடிய நபர்கள் இருந்தாங்கன்னா இதுக்கு முன்னெல்லாம் கைது பண்ணுவாங்க, இப்போலாம் டுமீர் டமார் சுட்டு தள்ளிடுங்க, அதெல்லாம் நீ எதிரெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு முழு உத்தரவு கொடுத்துருக்காங்க. கட்டுப்பாட்டு மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் எல்லையோர பகுதியில் தொடர்ந்து உள்ள தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அதை நம்ம அத்துமீறி தாக்கல் நம்ம சொல்ல முடியாது, சொல்கிறதுக்கு நம்மளால முடியாது. ஏன்னா நம்ம சீஸ்பயர் அந்த எல்லை கோட்டு வரையறையை நீக்கிட்டோம் ஒன்று. ரெண்டாவது நம்ம பாகிஸ்தானுக்குள்ளே போய் தாக்கல் நடத்திட்டோம். அதனால் அவங்க நடத்த தான் செய்வாங்க. நம்ம தான் நம்ம மக்களை காப்பாற்றிக்கணும். அப்படி இல்லையா அது நடத்தாத மாதிரி பதில் தாக்கல் நடத்தணும். நான் இதை அடுத்த தொடர்ந்து எல்லா பதிவுலுமே சொல்கிறேன். நான் இருபத்தாறு மக்களுக்கான பழி தீர்க்கிறதுக்கு போயிட்டு பதினஞ்சு இது வரைக்கும் பதினஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க. அதாவது நூறு தீவிரவாதிகள் கூட இருக்கலாம், ஆனால் இதில் காரணமாக ஒரு அப்பாவிகள் கூட இருக்கக்கூடாதுன்ற இன்னொரு சம்பவம் இருக்குது. அதனால் எல்லை பகுதியில் தொடர்ந்து தனது வேலைகளை காட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் கட்டுப்பாட்டு மையங்கள் வைத்திருக்காங்க. இதுவரை இந்தியாவில் இருபத்தி ஏழு விமான நிலையங்கள் மூடியிருக்காங்க. ஸ்ரீநகர், ஜம்மு காஷ்மீர், லே, சண்டிகரில் தொடங்கி அடுத்தடுத்த இருபத்தெட்டு விமான நிலையங்களை மூடி வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா மறுபடியும் எல்லை பகுதியில் தொடர்ந்து மிர்பூர் போன்ற பகுதிகளில் பாகிஸ்தானுடைய இராணுவங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறாங்க. இராணுவ டேங்குகளை வந்து குவிச்சிட்டு தான் இருக்காங்க. நம்ம இந்தியாவும் எல்லை பகுதியில் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் பதில் தாக்குதல் அவிசர்ஸ் மூலிமா வந்து நம்ம தாக்கல் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், நடத்திட்டு தான் இருக்கிறோம்ன்றது தெரியுது நம்மளுக்கு. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒன்றே ஒன்று தான், மூன்று பகுதியில் பேசிடலாம். சிங்கப்பூர் மக்கள் யாராவது இந்தியாவில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்கள் நாட்டு அரசாங்கம் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, நான் அதை உங்ககிட்ட சொல்லிடுறேன். பாவம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்கனாலும் வெளியே போவோம் வருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் சிங்கப்பூர் மக்கள் யாராவது இந்தியாவில் இருந்தீங்க அப்படின்னா அப்போ தேவையில்லாமல் வெளியேறாதீங்க, வெளியே போகாதீங்க, இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருங்கன்ற ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க அவங்க அரசாங்கம் இந்தியாவில். அதனால் கொஞ்சம் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெக்வஸ்ட்டாகவும் வச்சிடுறேன். உங்கள் அரசாங்கம் கேட்கும்போது கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோங்க, வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். ஒன்று. இரண்டாவது என்னென்னா பகல்காம் தாக்குதலில் மூளையாக செயல்பட்டவங்க இங்கே கேரளாவில் படித்தவன்றாங்க. இதுதான் பெரிய ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த சஜாத் குல், இந்த சஜாத் குல் வந்து கேரளாவில் படிச்சிருக்கிறான். டெல்லியில் ஒரு வழக்கில் ஆர்டிஎக்ஸ் வெடிமருந்து தயாரி தயாரித்ததுக்காக வச்சிருந்ததுக்காக கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணவன் தான் அங்கே போயிட்டு அந்த கூட்டத்தில் சேர்ந்து இது மாதிரி பண்ணியிருக்கான்னு இன்றைக்கி என்ஐஏ வந்து அடுத்த ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது கொஞ்சம் பகீர் தகவல் தான். இது கேட்டோன்னே எனக்கு பகீர்னு தான் ஆயிடுச்சு. ஏன்னா என்னது கேரளாவில் படித்த வகையனா அப்படின்ற மாதிரியும், என்னது டெல்லியில் வந்து வெடிமருந்து வச்சதுக்காக கைது பண்ணாங்களா அவனா அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. சரி, இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இயற்கையை கட்டுப்படுத்த முடியாதுன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சம்பவம் குறிப்பாக பகலிகர் பகலிகர் டேமை வந்து இதுக்கு முன்னாடி நிறுத்தினாங்க. பயங்கரமான மழை, டேமு நிறைஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணணும், அடுத்தது திறந்து விடணும். ஆனால் இதையும் ஆயுதமாக ஒரே சமயத்தில் ஃபுல்லாக திறந்து விட்டுருக்காங்க. அதனால் இப்போ அவன் பாகிஸ்தான் எல்லை பகுதியில் ஒரு சில விஷயங்கள்லாம் நிறுத்தியிருந்தாங்கல்ல, எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. ஆகவே இதுவும் வந்து ஒரு வகையான ஒரு அஃபென்ஸ், ஒரு வகையான தாக்குதல். அதாவது திடீர் திடீர்னு இந்த வெள்ளத்தை திறந்து விடுறது. ஆக்சுவலாக சர்வதேச முறைப்படி இது ஏற்றுக்கொள்ள முடியுமானா இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று தான். சரி, அவங்க தான் எல்லை மீறி எந்த ஒரு குறிக்கோளுமே இல்லாமல் வீடுகள்லாம் தாக்கல் நடத்தும் போது இன்னும் நம்ம மானே தேனே பொன்மானே நியாயம் நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு இப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நம்ம அடிமுட்டாள் ஆகிடுவோம். அவங்க ஒரு மடங்கு இருந்தால் நம்ம டபுள் மடங்காக இருந்தால் மட்டும்தான் இதற்கான பதிலடிகள் சிறப்பாக இருக்கும். அதனால் இதுக்கு அதுக்கான பதிலடியாகவே பார்க்கலாம் நம்ம. அதாவது திடீர்னு திறந்து விடுறாங்க, திடீர் திடீர்னு திறந்து விடும்போது அங்கே திடீர்னு ஃப்ளட்டு வரும், மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் அடுத்த திடீர் வீடியோவை நான் எப்போனாலும் போடுவேன். ஒரு மூணு நாலு மணிக்கு பிளான் பண்ணியிருக்கேன் நான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.